வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் வேற லெவல்ல ஒரு பக்கம் ஜெயிலுக்கு போயின்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இலக்கியாவை மீட் பண்றதுக்காக தாங்க. இலக்கியா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லணும். எப்படி இருந்தாலும் அந்த அஞ்சலி போய் இலக்கியாவை மீட் பண்ணி எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டு போன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால அங்க போயிருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டா நம்ம கௌதம் போவோம். இலக்கியா கதறி அழுது வந்து, என்ன கௌதம் என்னை விட்டுட்டு போயிருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சலி வந்து சொன்னா, ஆனா உங்க மேல என்ன உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், என்னை விட்டுட்டு போறது உங்களால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்றாங்க. அதை கேட்டதும் எனக்கு தெரியும் இலக்கியா, நீ என்னை பத்தி நல்லா புரிஞ்சு இருப்பேன்னு சொல்லிட்டு உன்னை விட்டுட்டும் போக மாட்டேன், உன்னை விட்டுட்டு நான் போனா அது பணமா மட்டும்தான் போவோம், ஐயோ கௌதம் அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை காப்பாத்துறதுக்கான எல்லா முயற்சியும் நான் ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன், எதுக்காகவும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் விரைவில் நீ வெளியே வருவ, ஆடுறதுக்கு அப்புறம் நீ சொன்ன மாதிரி அந்த அஞ்சலியோட போலி கருப்பத்தை நானே வெளியே கொண்டு வரேன், நீ எதுக்கு கவலைப்படுற, நீ அதுக்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்ட அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்தை கேடு கெட்ட வழியில நடத்தி இருக்க அந்த அஞ்சலியும் பைரவியும் ரெண்டு பேரோட ஆட்டத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னோட சந்தோஷமான கோட்டையை அங்க பறக்க வைக்கிறேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத, ஜானியா பில்டர்ஸ அப்படியே சும்மா நம்பர் ஒன் பில்டர்ஸா மாத்தாம நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வாக்குறுதி கொடுக்குறாரு. அப்பதான் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த சமயத்துல அந்த ஜெயில் வார்டனும் வராங்க. ஜெயில் வார்டன் வந்து கௌதம் கிட்ட பேசுறாங்க. கௌதம், உங்களை மாதிரி ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கு இலக்கியா ரொம்ப கொடுத்து வச்சுங்க, இலக்கியா மாதிரி மனைவி கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப கொடுத்து வச்சுங்க, ரெண்டு பேரும் இணைப்பிரியா ஜோடியா இருக்கீங்க, உங்களை பிரிக்கிறதுக்கோசம் தான் உங்க சதி வேலை செஞ்சு கரெக்டா உங்களை உள்ள தள்ளியிருக்காங்க. எனக்கும் இப்பதான் இது எல்லாமே ஸ்டோரி புரிய வருது, இலக்கியா மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, உண்மையாவே அந்த அஞ்சலி பிரெக்னெண்டா இல்லதான், ஏன்னா அவ வயித்தை நான் கவனிச்சேன், ஏன்னா ஏன் நானே ஏழு மாசம் என் வயிறு இவ்வளவு பெருசா இருக்கு, அவ ஏழு மாசம் அதாவது ட்வின்ஸ்ன்னு வேற இலக்கியா சொன்னாங்க. ஆனா அப்படி எது ஒரு இதுவும் அவரோட மூஞ்சிலையும் தெரியல, குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் ஒரு பொலிவு அந்த மாதிரி அவகிட்ட எதுவுமே தெரியல. எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நானும் சொல்லுவேன் இலக்கியா சொல்ற மாதிரி அவ வயித்துல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கூடிய சீக்கிரம் இதை நிரூபிக்கணும் மேடம், கூடிய சீக்கிரம் நிரூபிச்சேன் நிரூபிச்சா அவளை ஜெயில தள்ளணும் மேடம் தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா பைரவி வந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுன்னு இருக்காங்க. என்னை விட்டுட்டு கௌதம் போயிட்டான், அம்மா வேணாட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுன்னு இருக்காங்க. டே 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 டேய் நீ எல்லாம் ஓவர் நடிப்புடா அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சுல இருந்து மனசுக்குள்ள எதுக்கு இந்த ஆன்டி ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க, எது இது புதுசு மாதிரியும் இப்பதான் புதுசா நடந்துக்கிற மாதிரியும் பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து எதனா ஒரு சதித்திட்டம் வச்சுக்கோங்க, அதை போடுங்க ஆன்டி, எதுக்கு நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும், ஏ அஞ்சலி தேவையெல்லாம் வாய் விடாத, என்னை பத்தி உனக்கு தெரியாது, டென்ஷன் ஆன அப்படின்ற மாதிரி ஒரு கோவமா வராங்க. சரி ஆண்டி சரி ஆண்டி நீங்க ஏதோ ஒன்று பண்ணுங்க, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, சரி அடுத்து என்ன பிளான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அடுத்து நான் வைக்க போற பிளானே வேற லெவல்ல இருக்கா, சர்ப்ரைஸ் பிளான், யாருக்குமே தெரியாம எப்படி காயை நகர்த்தணுமோ அப்படி காயை நகர்த்தி ஒரேடியா கோலை போட்டு ஒரேடியா இலக்கியாவோட கதையை முடிக்க போறேன். ஜெயிலே இலக்கியாவோட ஸ்டோரியை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியாச்சு. இதுக்கு மேல அந்த இலக்கியாவை விட்டு வச்சா அது எனக்கு தான் ஆபத்து, இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது, அவளை இதான ஒண்ணு ஜெயிலே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னது ஜெயிலே இலக்கியாவா, ஐயோ என்னடா சொல்ல வரீங்க, எங்க இலக்கியாவை என்னடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டென்ஷனாகவும் ஒரு பக்கம் கோபமாகவும் நம்மளுக்கே வருதுன்னா பாத்துக்கோங்க. இலக்கியாவுக்கு எதனா ஒரு ஆசையான எல்லா இலக்கியா சீரியல் மக்களும் அப்படியே சும்மா ஒரு பக்கம் போராட்டத்தில் இறங்கிடுவாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்து நம்பருங்க தருங்க.